Hi Kannan. Hello. Hi Priya, welcome டா. Thank you so much ரா. மாமா பாவம். ஏன் ராமு? அக்கா ஃபேஸ் கொஞ்சம் டல்லாக இருக்கு, என்ன ஆச்சு? என்ன ஆச்சு? ஒன்றுமே ஆகலை. முனீஷ் ஹாய். என்ன போட்டிருக்கீங்க? வரும்போதே டைம் அவுட்டா? என்னம்மா பண்ண சொல்கிற? டைம் அவுட்டு தாம்மா கொடுத்தாகணும், வேறு வழியே இல்லை. சாப்பிட்ணும் கார்த்தி, நீங்கள் சாப்பிட்டாச்சா? லேட்டாகும். இப்போ தான் டீ குடித்தேன் பார்த்தீங்கல்ல. ஸோ நான் சாப்பிட லேட் ஆகும். நமக்கு எப்பவுமே சென்னை தாங்க பிடிக்கும். சுமி, எனக்கு ஃபேஸ் ஹாப்பியாக இருக்குது. ஒய்? எதுக்கு உங்களுக்கு ஃபேஸ் ஹாப்பியாக இருக்குது? ரமேஷ் பிரதர் என்ன சாப்பிட்டீங்க? செரி என்ன சாப்பிட்டீங்க? பிரியா என்ன சாப்பிட்ட? வீட்டில் நீ சமைச்ச, இன்னைக்கு அம்மா சமைச்சாங்களா? ஐசி சிஸ்டர் உள்ளதா இருக்கேன். நானும் சாப்பிடணும். ஏன் சிஸ்டர் இன்னும் சாப்பிடல? என்ன சமையல் கேட்டேன் உங்களுக்கு கேட்டேன். ஆமாங்க, எனக்கு எல்லாமே அவங்க தாங்க. அவங்களுக்கு எல்லாம் நான் தான். ஸோ எனக்கு தான் செய்வாங்க, வேறு யாருக்கு செய்வாங்க? அக்கா டின்னர் என்ன? டின்னர் மாமா தான் சமைக்கிறாங்க. சிக்கன் நினைக்கிறேன், இல்லை சாம்பாரான்னு தெரியல. செய்கிறாங்க, ஏதோ செஞ்சிட்ருக்காங்க. ஆக்சுவலாக நான் என்ன சொன்னேன்னா, டுடே லைவ் வந்து பார்த்தீங்களா? அதில் எதில் வந்தீங்க? இன்ஸ்டாவா யூடியூப்ல வந்தீங்களா? வரேன். இப்போ தான் சிஸ்டர் மொபைல் எடுக்கிறேன். வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் வீட்டில் கொஞ்சம் வேலை இருந்துச்சு, அதனால் மொபைலே எடுக்கவே முடியல. நான் வச்சுட்டு வேலை பார்த்துட்டு வேலை இப்போ தான் முடிஞ்சுச்சு. ஓ, இவ்வளோ செஞ்சியா? ம் ம் கமெண்ட் பார்க்கணுமா? ஓ அப்படிங்களா? வியூ போச்சா சிஸ்டர்? எவ்வளோ வரைக்கும் வியூ போச்சு? சுமி நாளைக்கு. ஐயோ கார்த்தி, நமக்கு சாரீலாம் கட்ட தெரியாது கார்த்தி. ஸோ அதான் நான் நான் எப்பயுமே அது என்னோட எதுலேயுமே சாரீ இருக்காது. ஹாய் அக்கா, நீங்கள்? ஐயோ ஏதோ எனக்கு முடக்க ஆடி வைப்போம்ப்பா. பதினஞ்சாயிரம் பேராக இருக்காங்க. ஐயோ சாமி, எனக்கு அவ்வளோ காட்டலையே. பெட்ஸ் எல்லாம் இந்தோ இங்கே இரு காட்டுறேன். இதோ எப்படி தூக்கிட்டு இருக்கா அவரு தெரியுதா? இது ஒருத்தி, அவ ஒருத்தி, இதோ இங்கே ஒருத்தி. ஏன் பெட்டில் வந்து ஆக்சுவலாக ஆ எதுக்கு பெட்ல வந்து பெட்ஷீட் போடாமல் இப்படி இருக்குது அப்படின்னா, இவங்க என்ன பண்ணாங்கன்னா பெட்ஷீட் போட்ட உடனே எல்லாத்தையும் போட்டு பிரித்து எடுத்துடுறாங்க. அதனால தூங்கும் போது தான் போடுவோம். அது வரைக்கும் பெட்ஷீட் போட மாட்டோம். இவ்வளோ நேரம் விளையாடி ஓ மொத்தமாக நைன்ட்டி வியூஸ் போச்சு சொல்கிறீங்களா? இல்லாட்டி இந்த மாதிரி வரதுல நைன்ட்டி வந்ததா சிஸ்டர்? புரியல. ஓகே, பெட்டராக போச்சா அதை சொல்லுங்கள். அது போனால் எனக்கு அதுவே போதும். எதுக்குப்பா thanks, இதில் என்ன இருக்குது? மணிகண்டன் கமெண்ட் என்ன போட்டிருக்கீங்க எனக்கு புரியல. நீ தான் லூசு, நான் இல்லை. அப்போ நீங்கள் துபாயில் இல்லை. அப்போ நான் துபாயில் தான் இருக்கேன். இப்போ இருக்கேன், அப்போ இல்லை, இப்போ இருக்கேன். Hi chocolate. Chennai north மெட்ராஸா? அம்மா சாக்லேட் ஹாய். எதுக்கு இந்த விளம்பரம்? எதுக்கு இந்த விளம்பரம் தெரியலையே. ம், இல்லை. ஓ சுமி டாஸ்க் டைம்ஸ் கமெண்ட் பண்ண என்ன மாதிரி டாஸ்க்கு? சரி கொடுங்க பார்ப்போம். லைவ்லலாம் கிடையாது. புரியல. சரி என்ன கேட்குறீங்க? அக்கா நான் பெங்களூர்ல ரீச் ஆகிட்டேன். ஓ ஓகே.